PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் கண்ட கனவுல அந்த நந்தவனோ எரிந்தது, அந்தவனும் நீதான் என்று அப்புறந்தா தெரிந்தது.
ஆ ஆ ஆ
நான் கண்ட கனவுல அந்த நந்தவனோ எரிந்தது, அந்தவனும் நீதான் என்று அப்புறந்தா தெரிந்தது.
சுவாமி ஆ ஆ
நான் கஷ்டப்பட்ட காலத்திலே அம்மா ராணி அம்மா தாயே, நான் கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலனி நீ சிரித்தே, கண்டாங்கி சேலை கொண்டு என் கண்ணீரத்தை துடைத்தே. கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாய நீ மறைச்ச அம்மா, கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாய நீ மறைச்ச, கலங்கிடுவான் பிள்ளையனே உசாவ கூட நீ மறைச்சே.
சுவாமி சுவாமி
கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாய நீ மறைச்ச, கலங்கிடுவான் பிள்ளையனே உசாவ கூட நீ மறத்தே.
சுவாமி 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 ஆ
என் கன்னத்தில விழுந்த கண்ணீர், என் கன்னத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். அம்மான்னு சொல்லுறப்போ அம்மான்னு அழட்டும்.
அம்மா அம்மா
திருநீரி பூசின கை அம்மா சாடி அம்மா, திருநீர் பூசின கை திருநீராய் போனதம்மா. இந்த பாவி நான் திரும்பி வந்து பார்க்கிறப்போ என் தெய்வம் தான் போனதம்மா.
அம்மா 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 அம்மா.
இந்த பாவிக்கு ஏற்பட்ட கஷ்டம் எந்த குடும்பத்தில் எந்த பெண்ணுக்குமே ஏற்படக்கூடாது. கடவுளே, என் குழந்தை எப்படிலாம் வளர்க்கணும், எப்படிலாம் இருக்கிற இந்த பாவி நான் ஆசையோடு அன்போடு பார்த்தேனே, என் குழந்தை என்னை விட்டு போய்விட்டானம்மா. ஐயா, என் மகன் எங்க இருக்கிறான்?
அம்மா. அம்மா, உன்னுடைய மகனை பார்க்க வேண்டும் என்றால் கானகத்திலே ஒரு ஆலமரம், ஆலமரத்தின் அருகே ஒரு காரம்பல் புதர், அதன் பக்கத்திலே உன்னுடைய மகனை போட்டுவிட்டு ஆவாரம் தழையை போட்டு மூடிவிட்டு வழியேற ஆவாரம் தழையை போட்டுக்கிட்டே வந்திருக்கிறோம். அந்த தழையை பார்த்துக்கிட்டே சென்றால் உன்னுடைய மகனை பார்த்து விடலாமா?
ஐயா,
அம்மா.
ஒரு மகனை பெற்றெடுப்பதற்கு என் போன்ற தாய்மார்கள் எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறேன் ஐயா. என் குழந்தை பெற்றெடுப்பதற்காக இந்த பாவி நான் எத்தனை நாள் விரதம் இருந்து கஷ்டப்பட்டு என் குழந்தையை பெற்றெடுத்த ஒரே மகனை. ஏ மகனை பெற்றெடுத்தால் கடைசி நேரத்தில் இந்த பாவியானவன் இறந்து விட்டார், நமக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன் செய்து முடிப்பானோ? இந்த பாவி நான் ஒரு வேளை இறந்து விட்டால் எனக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன் செய்து முடிப்பான் என்றுதான் ஒரு மகனை பெற்றெடுக்கிறோம். ஆனா எனக்கு முன்பதாக என் பாவி குழந்தை போய்விட்டான் ஐயா. ஐயா, அவன் கடுகனில் வருவான் என
அம்மா,
அவன் கடுகினில் வருவான் என்று
அவன் கடிகதனில் வருவான் என்று நான் கையினில் கூட ஏந்தி அடரில் வழிய நோக்கி இந்த அரும்பாவி காத்தேன் ஐயா.
ஆ ஆ
படபடத்திடவே நாகும் தீண்டே, படபடத்திடவே நாகும் தீண்டே என் பாலனோ மாண்டான் ஐயா.
ஆ
ஐயா, எப்படிலாம் இந்த பாவினை கஷ்டப்பட்டு பெற்றெடுத்த மகனை இந்த பாவினை பறிகொடுத்து தவிய தவிக்கிறேன் ஐயா.
அம்மா.
ஐயா, என் மகனை கண்டுபிடித்து என் மகனுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன் செய்து முடிக்கிறேன் ஐயா. போயிட்டு வருங்கள் ஐயா.
ஆகட்டும் அம்மா, ஆகட்டும்.
ஐயா ராஜா மகனே, அப்பா மாண்டாயோ ஓ பாலனே,
அப்பா மாதையோ ஓ பாலனே,
எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
எப்ப காண்பேண்டா எந்த சீலனே.
அப்பா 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 அப்பா
அப்ப மாதையோ ஓ பாலனே, எப்ப காண்பேண்டா எந்த சீலனே.
உன்னை
தப்பியே உன்னை காலம் தீண்டினே,
அப்பா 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 மாண்டாயோ.
ஓ பாலனே, எப்ப காண்பேண்டா எந்த சீலனே.
ராஜா, இந்த பாவி நான் இப்படி எழுதி கொண்டிருந்தால் ஒரு லாபம் கிடையாது. என்னை அடிமை கொண்ட அந்தரத்தில் விடைபெற்று வருகிறேன் ராஜா.
சமர்ப்பிச்சு மாமி. ஆஹா, ஓஹோ, பேஸ் பேஸ். என்ன இன்னைக்கு ஆத்துல ஒரு
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அருமை கொண்டவரே,
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே. மகனும் மாண்டால் ஐயோ என்ன செய்வேன்
எனக்கு என்னே.
ஐயா?
என்னத்துக்கு எழுந்திரிச்சு வர?
இந்த பாவி தேடி வருகிறேன் ஐயா, எனக்கு விடை கொடுங்கள் ஐயா.
விடை கொடுக்கணுமா?
ஐயா பாம்பு கடித்ததாமே
ஆ
பாம்பு கடித்ததாமே
பக்கத்தால் அடித்ததாமே பாம்பு
கடித்ததாமே
விஷத்தால் மடிந்தானாமே
என்னாச்சு புலம்பிட்டு இருக்காவ?
விதியா மாண்டானாமே.
பாம்பு கடித்ததாமே.
ஐயா பாம்பு கடித்ததாமே, படத்தால் அடித்ததாமே, விஷத்தால் வைந்தானாமே, வீம்பால் மடிந்தானாமே.
என்ன பேசிட்டு இருக்க? ஆ ஆ ஆமா, பூரா ஆமை தான். ஒரு ஆமை பூந்தாலே வீடு விளங்காது. இல்லை எத்தனை ஆமை? ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஆமைனா என் குடும்பம் என்ன வருது?
ஐயா அதெல்லாம் புத்தரிக்கை போய் எடுத்து புத்திரனை கண்டெடுத்து
ஆ
புத்தரில் போயெடுத்து புத்திரரை கண்டெடுத்து
புத்தரிக்கை போய் எடுத்து புத்திரனை கண்டெடுத்து கண்ணக்கரை தீர்த்து வாரும்
ஐயா வெறியரே உம்மை அருமை கொண்டவரே, ஆரம்பத்தால மகன் மடிந்தான் அதற்கு என்ன செய்வே?
ஐயா என் மகன் கானக சென்ற இடத்திலே தர்பை முஸ்த பறிக்க நேரத்திலே என் மகனை பாம்பு கடித்திருந்து விட்டார் ஐயா.
என்னாச்சு? எதுக்கு புலம்பிட்டு இருக்க? சென்ற இடத்துல ஆ ஐயோ பணம் போச்சு, பணம் போச்சு, பணம் போச்சு, பணம் போச்சு, கொடுத்த பணமெல்லாம் போச்சு, பணமெல்லாம் வாயா போச்சு, வாயா போச்சு, பணம் போச்சு. என்ன மகன் செத்துட்டானா? அப்படி பணம் போச்சு. கொட்டி என்ன என்ன கொட்டி கொட்டி கொடுத்த பணம் சும்மா கிடையாது.
ஐயா எனக்கு விடை கொடுங்கள் ஐயா.
அதுக்கே
போயிட்டு என் மகனை தகனம் செய்து விட்டு வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்து முடிக்கிறேன் ஐயா.
நீ போயிட்டு எப்போ வரது, எப்போ கூட்டு வேலையை செய்யறது?
ஐயா என் குழந்தை இங்கு தவழ்ந்து விளையாட இருந்தல்லவா, என் மகன் இருந்துட்டார்ல தீட்டுப்பட்டு போச்சு ஐயா.
ஆ ஆ ஓஹோ ஆ
அதனால் என் மகனை எடுத்து தகனம் செய்துட்டு வந்து இருக்க வேண்டிய வேலையெல்லாம் செய்து நிற்கிறேன் ஐயா.
ஆ அதானே. ஆ சரி போயிட்டு வரீங்களா? ஓ ஏ கிச்சா, அங்கே எங்கடா போயிட்டு இருக்க? இந்த கிச்சா எங்க தான் போறான், எங்க தான் வரான்னு தெரியல.
என்ன மாமா
இந்த வழியா போனா, இந்த வழியா போனா, இந்த வழியா போனா, பின்னாடி இருந்து வராங்க. டேய் எங்க போயடா?
சொல்லு மாமா.
பாத்தியா என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன நடந்தது?
நடந்தது இருக்கட்டும், நீ போய் முதல்ல முட்டை சாம்பிள் கொண்டா போ.
முட்டை சாம்பலா?
போடா. வேலை சொன்னா செய்யறது கிடையாது. நம்ம திருப்பி கேள்வி கேட்கறது. கொண்டாடா கொண்டாடா கொண்டு வாடா. ஏதோ சீக்கிரமா எத்தனை வேலை எத்தனை பட்டுன்னு போயிட்டு பட்டுன்னு வந்துடணும்.
எத்தான்ட்ட
வாயில போட்டுரு. டேய் கேவையா வச்சுட்டா? எடுக்கடா எடுக்கடா எடுக்கா. வா அப்படி ஏச்சு துப்பு.
புரியுதா? இந்த ஈரங்காட்டுல சீக்கிரமா வந்து புரியுதா?
போயிட்டு ஐயா, மகனே ராஜா. ஐயோ ராஜா, பாலங்கிருந்த இடம் இதுதானோ, என் மகன் சிலன் மாடிந்த இடம் இதுதானோ.
பாலன் இறந்த ஈரம் இதுதானோ எந்தன் சீலன் மடிந்த ஈரம் இதுதானோ.
இந்த பாலன் இருந்த இடம் இதுதானோ, என் மகன் சீலன் மாடிந்த இடம் இதுதானோ.
இது
ஆமாம் என்பது இதுதானோ,
காலை முள் புதர் என்பதும் இதுதானோ.
காலை பூதர் என்பது இதுதானோ, என் மகன்
பேரையடித்த ஈரம் இதுதானோ.
இதுதான்.
பாலன் இறந்த ஈரம் இதுதானோ எந்தன் சீலன் மடிந்த இதுதானோ.
காலை பூதர் என்பது இதுதானோ,
காலை முள் புதர் என்பதும் இதுதானோ.
காலை பூதர் என்பது இதுதானோ, என் மகள் பேயடித்த இடம் இதுதான்.
இதுதானோ பலன் இறந்த இடம் இதுதானோ எந்தன் சீலன் மடிந்த இடம் இதுதானோ.
என் மகன் லோகிதாசன் இவன் தானோ,
என் மகன் ஜோதிதாசன் இவன் தானோ
என் மகன் லோகிதாசன் இவன் தானோ.
ஆனோ.
ராஜா, ஆனா நான் பெற்ற என் துறையே லோகிதாசா, உன்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த இந்த பாவி வந்திருக்கிறேன்டா. வாய் திறந்து பேச மாட்டாயே கண்ணு. அம்மா அம்மா என்று ஆறுதல் வார்த்தை சொல்ல மாட்டாயே ராஜா.